ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள் எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நான் நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறேன்னா, நான் ரொம்ப நாளாக இந்த கோயிலுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்தேங்க. போயிட்டு வந்திருக்கேன். மேக்ஸிமம் உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த கோயில் எங்கே இருக்குது, எந்த கோயில் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், இது எந்த கோயில், எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். எத்தனை பேர் கமெண்டில் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு. ஓகேவா?
கைஸ், இப்போ கோயிலுக்குள்ளே என்டர் ஆகிறோம் கைஸ். நாங்கள் கூட்டமே இல்லைன்னு நினச்சோம். போகும்போது கூட்டம் இல்லாத மாதிரி தான் தெரியும். ஆனால் உள்ளே போய் எங்களால் பாடாக போட்டுட்டோம் கைஸ்.
காலையில் கிளம்புனாலும் ரொம்ப குளிருங்க. கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகுறேங்க. காலையில் நேரமாக கிளம்புனால குளிரில் காதே அடைச்சிக்கிச்சுங்க, காதே கேட்கல. மகேஸ்வர் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கான். இதான் கோயிலோட என்ட்ரன்ஸ்.
இதுதான் கோபுரத்தோட என்ட்ரன்ஸ். இங்கே ரெண்டு கோபுரம் இருக்கிறனால எது சாமி இருக்குன்னு தெரியாது. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன் கைஸ். கைஸ், இதுதான் கோபுரத்தோட வியூ. எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஃபுல் வியூ கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தாண்ட பாருங்கள், இது பெரிய கோபுரம் தெரியுது. இந்தாண்ட நாங்கள் மேலே நந்தி நின்று பார்க்கும்போது நாங்கள் இதை எடுத்தோம். ஆனால் இதில் எது சாமி இருக்குன்னு கன்ஃபியூஷனாக இருக்குது கைஸ். பெரிய கோபுரத்தில் தான் எனக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் எதில் இருக்குன்னு கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ்.
இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் எங்கே போயிட்டுருக்கோம் தெரியுங்களா? மேலே இருக்க நந்தியை பார்க்குறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். எங்கள் முன்னாடி பின்னாடி ஏகப்பட்ட கூட்டங்க, நிற்கவே முடியல.
இதுதான் நந்தி. இப்போ இந்த நந்தி மோஸ்ட்லி நீங்கள் பார்க்கும்போதே எல்லோரும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த நந்தி எந்த இடத்துல இருக்குன்னு தெரியும். நீங்கள் சில பேர் கோபுரத்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் நாங்கள் நந்தி முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுக்கிறோம். அப்போ எனக்கு ஒரு மாதிரி ஃபீவரிஷாக இருந்தனால நான் அவ்வளோவா ஆக்டிவாக இருந்திருக்க மாட்டேன், ஒரு மாதிரி டல்லாக தான் இருந்திருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தாவும் ஆயாவும் சொன்னாங்க மாட்டுக்கு உடம்பு சரியில்லை, அதனால பார்த்தீங்கன்னா மரமணை பண்ணால் மாட்டுக்கு உடம்பு சரியாக போயிடும்னு சொன்னாங்க. இப்போ நானும் எங்கள் டேடியும் தேர் இழுத்துட்ருக்கோம். அது நந்தி மரமணை.
அவ்வளோதான் மக்களே, இது எந்த கோயில், எங்கே இருக்குது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, tata, bye bye. வாழ்க்கை வாழ்வதற்கே.